ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன. அந்த நினைவுகளில் புது வருகையிலே நம் நெஞ்சங்கள் நிறைகின்றன. ஆம், ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன. அன்பான மகனை பலி கொடுத்த அபிரகம் இங்கே தெரிகின்றார். அன்பான மகனை பலி கொடுத்த அபிரகம் இங்கே தெரிகின்றான். அன்பான ஆட்டினை பலியீந்த ஆபேலும் இங்கே தெரிகின்றார். ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன. அந்த நினைவுகளில் புது வருகையிலே நம் நெஞ்சங்கள் நிறைகின்றன. ஆம், ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன. எருசலேம் ஆலயம் நுழைந்தவுடன் இயேசுவும் அங்கே மொழிந்தாரே. எருசலேம் ஆலயம் நுழைந்தவுடன் இயேசுவும் அங்கே மொழிந்தாரே. என் வீடு என் ஜெப வீடு, வள்வகள் குகையாக்காதே. ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் நுழைகின்றன.
தந்தை, மகன், தூயாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய திருப்பலியானது கொல்லங்கோடு ஊரைச் சேர்ந்த வினித் விந்தியா குமாரி குடும்ப நலனுக்காகவும் அரசு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டியும், டேவிட் செல்வராஜ் பிலோ பிலோமினா இவர் குடும்ப நலனுக்காக, நல்ல உடல் சுகத்திற்காக, நோய் குணம் பெற வேண்டியும், உடல் உள்ள ஆரோக்கியம் வேண்டியும், குடும்ப சமாதானத்திற்காகவும், கொல்லங்கோடு ஊரைச் சேர்ந்த வினிஷ் டேமிஷா அரசு வேலை கிடைக்க வேண்டியும், மாதாவுக்கு நன்றி அறிதலாகவும், வின்ஸ்லா ஜோசப் பெர்னாந்து சைலா ஆகியோருடைய ஆண் வேலை பற்றிக்காகவும் மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற அனைவருடைய குடும்ப நலனுக்காகவும், தொழில் வளர்ச்சிக்காகவும், நல்ல உடல் சுகத்துக்காகவும் இந்த திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களை, இன்றைய நற்செய்தியை நாம் தியானிக்க இருக்கின்றோம். பதினெட்டு ஆண்டுகளாக ஒரு பெண்மணி கூன் குறுகி எந்த வேலையும் செய்ய முடியாமல் அவதிப்பட்டவர்களை இயேசு ஓய்வு நாளில் குணப்படுத்துகின்றார். அதற்கு கூட அந்த நல்ல காரியம் செய்யும்பொழுது கூட பல்வேறு எதிர்ப்புகள், எப்படி ஓய்வு நாளில் இந்த காரியங்கள் செய்யலாம் என்றெல்லாம். அந்த பொழுதும் இயேசு அவருக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். நன்மை செய்வதற்கு நேரமோ காலமோ கிடையாது. எந்த மனிதனும் எந்த நேரத்திலும் நன்மைகளை செய்யலாம். உண்மையிலே இயேசுடைய பிள்ளைகள் அவருடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாமே நன்மையானவைகளை நினைத்து கொண்டிருக்கும். தீமையான உள்ளத்தை உள்ளவர் தான் எப்படி மற்றவங்க பேரை கெடுக்கிறது, மற்றவங்க குடும்பத்தை நாசப்படுத்துறது, உலகத்தில் எப்படி போர் உருவாக்குறது, இதெல்லாம் தீமையான எண்ணங்கள். நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நல்ல எண்ணத்தோடு வாழப்போகிறது கொஞ்ச நாள். அந்த கொஞ்ச நாளையிலையும் எத்தனை எத்தனை பேரை குடும்பம் நாசமாக்குறது, திருச்சபையை நாசமாக்குறது, கோயிலில் குருவானவர்களை அருள் சகோதரரை நாசமாக்குறது, பேர்களை கெடுக்க வைக்கிறது. இருக்க போகிறது பத்து நாள், நூறு நாள், ஆயிரம் நாள், எவ்வளோன்னு கடவுள் கொடுத்த நாளில் என்னெல்லாம் நம்ம பண்ணுறோங்கிற சற்று செஞ்சு பார்த்து, ஒருவேளை நாம் இந்த தவறான பாதையில், நம்முடைய குடும்பங்கள் தவறான பாதையில் இருந்தால் நாம் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு இறை திட்டத்தை கட்டி எழுப்புவதில் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திலையும் பங்கு உண்டு. நாங்கள் நல்ல வார்த்தையில் செய்வோம். இயேசு ஓய்வு நாளில் கூட என்ன செய்கிறாரு, அதை பயன்படுத்துகிறாரு. நேற்று தினம் சொன்னேன், ஜெபமாலை சொல்லும்போது அந்த கொண்டக்கடலை அது கூட ஒரு இது கருவியை பயன்படுத்துகிறாங்க, நல்லதுக்காக பயன்படுத்துகிறாங்க, ஜெபிப்பதற்காக. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு பொருளையும் நன்மையான காரியங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய வரத்தை இந்த திருப்பலி வழியாக மன்றாடி கேட்போம். அதே நேரத்தில் நாம் செய்த ஒரு குற்றம் குறைகளுக்காக மனவருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுது கன்னியானவரை சமரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரி உங்களையும் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் எத்தனை பாவங்களை மன்னித்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமேன். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. என்றென்று முலையில்லாமல் இறைவா, எங்கள் நம்பிக்கை எதிர்நோக்கு அன்பாகினவை வளர செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை மன்றாடுகின்றோம்.
ஆமென். கடவுளின் பிள்ளைக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் பன்னிரெண்டு முதல் பதினேழு முடிய. திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் பன்னிரெண்டு முதல் பதினேழு முடிய. சகோதர சகோதரிகளே, நாம் ஊன் இயல்புக்கு கடமைப்பட்டிருக்கவில்லை. அவ்வியல்பின்படி வாழ வேண்டியதில்லை. நீங்கள் ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகின்றீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீ செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளின் மக்கள். மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாகும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக கடவுளின் பிள்ளைக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கின்றார். நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாய் இருக்கின்றோம். ஆம், நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெற்றவர் பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
திருப்பாடல் அறுபத்தி எட்டு. திருப்பாடல் அறுபத்தி எட்டு. பல்லவி. ஆண்டவராம் நம் இறைவனை மீட்பு அளிக்கும் கடவுள். கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னில் நின்று ஓடிப்போவர். நேர்மையாளரோ மகிழ்ச்சி அடைவர். கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர், மகிழ்ந்து கொண்டாடுவர். பல்லவி. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாளின் காப்பாளராகவும் இருப்பார். தூயகத்தில் உறையும் கடவுள் தனித்திருப்போருக்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார். பல்லவி. ஆண்டவர் போற்றி போற்றி நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. நம் இறைவனை மீட்பளிக்கும் கடவுள் நம் தலைவராகிய ஆண்டவர்தாம் இறப்பினின்றும் விடுதலை தர வல்லவர். பல்லவி. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சிமக்கு.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று திருவசனங்கள் பத்து முதல் பதினேழு வரை. அக்காலத்தில் ஓய்வு நாளில் இயேசு தொழுகைக்கூடம் ஒன்றில் கற்பித்துக் கொண்டிருந்தார். பதினெட்டு ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்த உடல்நலம் குன்றிய பெண் ஒருவர் அங்கிருந்தார். அவர் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார். இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தாம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். இயேசு ஓய்வு நாளில் குணமாக்கியதைக் கண்ட தொலை தொழுகைக்கூட தலைவர் கோபம் கொண்டு மக்கள் கூட்டத்தினரை பார்த்து, வேலை செய்ய ஆறு நாட்கள் உண்டே, அந்நாட்களில் வந்து குணம் பெற்றுக் கொள்ளுங்கள், ஓய்வு நாளில் வேண்டாம் என்றார். ஆண்டவரோ அவரை பார்த்து, வெளிவேலைக்காரரே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் தம் மாட்டையோ கழுதையோ தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் தண்ணீர் காட்டுவதில்லையோ? பாருங்கள், ஆபிரகாமின் மகளாகிய இவரை பதினெட்டு ஆண்டுகளாக சாத்தான் கட்டி வைத்திருந்தான். இந்த கட்டிலிருந்து இவரை ஓய்வு நாளில் விடுவிப்பது முறையில்லையா என்று கேட்டார். அவர் இவற்றை சொன்னபோது அவரை எதிர்த்து அனைவரும் வெட்கப்பட்டனர். திரண்டிருந்த மக்கள் எல்லாரும் அவர் செய்த மாட்சிக்குரிய செயல் அனைத்தும் குறித்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எல்லாம் தருகின்றேன் தந்தா என்னையும் தருகின்றேன். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன். பிறருக்காக வாழ்வதில் நானும் என்னையே உம்மிடம் தருகின்றேன். பிறருக்காக வாழ்வதில் நானும் என்னையே உம்மிடம் தருகின்றேன். பிறரின் சுமையை விரும்பி சுமக்க, பிறரின் சுமையை விரும்பி சுமக்க என்னையும் தகுதியாக்குவாய், என்னையும் தகுதியாக்குவாய். எல்லாம் தருகின்றேன் தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
சகோதர சகோதரி, என்னுடைய உங்களை பலி எல்லாம் அல்ல தந்தையாய் இறைவன் கேட்டதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம்முடைய பேரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவையின் அனைத்து நலனுக்காகவும் பலி அவர் கையிலிருந்து ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிக்குரிய உமக்கு நாங்கள் அளிக்கும் காணிக்கைகளை கண்ணோக்கி அருள வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
தூயவரான தந்தையே, நண்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்து அவரை மீட்பராக ஈடேறுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியாரோட இடத்து கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தாம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானக தூதரோட புனித அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் அது மாட்சி புகழ்ந்திரைத்து ஒரே குரலாய் சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மார்பனவாக. அவர் பாடுபட உளம் கழித்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவிருந்து அருந்திய கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதார், அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இது என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை மீட்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஓம் திருமண ஊழியம் பிரிய தாந்தலை ஏற்றுக்கொண்டு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேல் சேர்க்க வேண்டும் என தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கு பரவி திருஅவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவேறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுகஒளியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க மரியாள், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள் மற்றும் இவ்விலையில் உமக்கு வந்தவராய் இந்த புனிதர் அனைவரிடம் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகனே கிறிஸ்து வழியாக உம்மை புகன்றேற்ற வரமருள உம்மை மன்றாடு. இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாமல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட இறைபடிப்பின் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதி கனிவுடன் அருள மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராய் இயேசு கிறிஸ்துவிற்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதருக்கு மொழிந்தீர். எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதி மட்டுமே அளித்தருவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனே எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனே செம்மறியே எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனே செம்மறியே எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திரு விருந்திற்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, திருள்ளும் நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லருளும், என் ஆன்மா நலமடையும். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. இறைவன் தரும் விருந்தது அதை உண்ண தடையென்ன? உறையவரும் இறைவனை நாம் ஏற்க தடையென்ன?
உள்ள கதவு திறந்தது, அதன் உள்ளே வாழுவாய். உவகை என்னும் ஒளி கொணர்ந்து எம்மையாளுவாய். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர் அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்கும்.
ஜெபிப்போமாக. அன்புமிக்க இறைவா, உம் அடையாளங்கள் தமிழ் கொண்டிருக்கும் அருளங்கள் நிறைபெறச் செய்தருள வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய், மாண்புயர் ஏழு தூண்களுமாய், பலி பீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே, பாவ நிழலே அணுகாம் பாதுகாத்தான் உனையே பரமன், பாவ நிழலே அணுகாம். தாயுதரம் நீ தரித்திடவே, தாயுதரம் நீ தரித்திடவே, தனதோரமலன் தலமன கொண்டா, தனதோரமலன் தலமன கொண்டா, ஞானம் நிறை கன்னிகையே.
வியத்தகு வியாகுல அன்னையினுக்கு ஜெபம். அனைவரையும் அரவணைக்கும் அன்னையே, வியாகுல தாயே, வியத்தகு முறையில் அனைத்து துன்பங்களையும் நீர் தாங்கி விண்ணிலிருந்து விடியல் எம்மை தேடி வருகிறது என்று நம்பிக்கை ஊட்டிய மலையன்குளம் மாதரசியே, இறை சித்தத்தை ஏற்று வாழ்ந்தால் ஏ துன்பமும் எம்மை அணுகாது என்று வாழ்ந்து காட்டிய உமது வாழ்வை நாங்கள் பின்பற்ற அருள் தாரும். இவ்வுலகில் எம்மை வாட்டி வதைக்கும் நோய்கள், கவலைகள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் நமக்கு விடுதலை அளித்தருளும். இறைமகன் இயேசுவின் இறையரசு மக்களாய் நாங்கள் என்றும் வாழ்ந்திட எமக்காக உன் திருமகனை ஒன்றாட வேண்டும். ஆமேன். அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நித்திய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் சோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக கிடவதே. அஜீஸ்வர சிலுவையோட அடுத்த நாள் எங்கள் சத்திரம் எங்களை ரட்சித்துக் கொள்ளும் எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே.